அதிர்ச்சி காத்துட்டு இருக்க பாக்கியாவுக்கு அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். அதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சீரியல் என்ன எவ்வளோ நாள் எடுத்து போக போகிறாங்கிறத பொறுத்து அந்த உண்மை இவங்களுக்கு தெரியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும். அதாவது இந்த நிதிஷ் ஒரு போதை மருந்துக்கு அடிமையானவர் அப்படிங்கிறதுக்கான நாள் ஆகுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சீரியல் சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலையும் வேறு எதுவும் கதை இல்லாதனாலையும் அடுத்த வாரம்னு போடுறதுலேயே வந்து இப்போ உண்மைகள் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கோபிக்கு வந்து பலார் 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 பலார்னு அரைஞ்ச மாதிரி சில கேள்விகளை இனியா கேட்குறாங்க. ஏன் வந்து உன் கணவர் என்கிட்ட பேச மாட்டுறாரு, ஹாய் கூட சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, அவராச்சும் ஹாய் சொல்கிறது கையாச்சும் காமிச்சார். ஆனால் வந்து நீங்கள் வந்து அம்மாவுடைய அம்மா அப்புறம் வந்து அத்தை இவங்கெல்லாம் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் கண்டுக்கிட்டது கூட கிடையாது. எத்தனையோ நாள் ஏன் மாப்பிள்ளை என்னை கண்டுக்கவே மாட்டாருன்னு அவங்க வருத்தப்பட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் இல்லையேங்கிறாரு. அப்படி தான் எல்லாம் ஒன்று தான், சுச்சுவேஷன் ஒன்று தான், நீங்கள் அப்படி தான் நடந்துக்கிட்டீங்க. இப்போ அதுவே விஷயம் உங்களுக்கு நடக்குது. இப்போ அவங்களாம் என் கல்யாணத்துக்கு கூட வரல, எங்கே இருக்காங்கன்னு கூட தெரிலங்கிறாங்க. ஏன்னா தொலைஞ்சா போயிட்டாங்க இவங்க. இந்த கதைக்கல அதுக்கப்புறம் அவங்கள சம்மந்தப்படுத்திக்கல. அந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, அந்த கதாபாத்திரங்களை அப்படியே விட்டுறது எதுக்கு அப்படின்னு விட்டுறது, லாஜிக்கே இல்லாட்டி அதை பற்றி கவலைப்படாமல் இருக்குதுங்கிறதுலாம் நம்ம இந்த பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி சீரியல்கள்லாம் பார்க்கலாம். ஐயனார் துணையில் அப்படி வருமா வராதாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியாவுடைய ரெஸ்டாரண்ட்டை வளர்க்குறதுக்கு இனியா வந்து திட்டங்கள் போடுறாங்க. ஏமா சாமி, நம்ம நிலமையே இங்கே தகிடதத்தோம்னு இருக்குது. நேராக கிளம்பி அங்கே வீட்டுக்கு வந்து அந்த ஹோட்டலுக்கு 2 மணி நேரம் நான் போய் பிரேக் போட்டு வந்திருக்கேன், இனிமேல் நீங்கள் சாயங்காலம் தானே ஹோட்டல் நடத்துவீங்க, ஒரு இடத்துக்கு போகணும் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம், ஏதாவது பெருசாக இருக்குமான்னு பார்த்தா காம்படிஷனா, ப்ளீஸ் என்னை விட்டுருங்கப்பா, நான் சுகர் பேஷண்ட்பாங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு உண்மையிலேயே வந்து டென்ஷன் ஆகிற மாதிரி விஷயங்கள். அது சும்மா ஏதாச்சும் நடக்கலை அப்படின்னா வந்து இவங்க சமைக்கிறது காம்படிஷனில் போக ஜெயிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து டெண்டர்லாம் விட மாட்டாங்க, எல்லாம் காம்படிஷன் வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. இவங்க அந்த காம்படிஷனில் செலக்ட் ஆவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு பார்ப்பாங்க, அப்புறம் இவங்க ஜெயிப்பாங்க. எத்தனை தடவை எத்தனை தடவை பார்க்குறவனுக்கு சலிப்பாகுங்கிறத கூட யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஏதோ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு அதுக்கு ரெஸ்டாரண்ட் கான்ட்ராக்ட் தான், அதுக்காக கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே இவங்களை எப்பயும் போல் மதிக்காமல் எல்லாரும் பார்க்க, அதெல்லாம் வந்து வீட்டில் சமைக்கிறது கிடையாது, யூடியூப் வீடியோ பார்த்து சமைக்கிறது கிடையாதுன்னு எல்லாம் திருப்பி பேசுகிறாங்க. அதையெல்லாம் மீறி நான் சமைப்பேன், என்னுடைய க்ரெடென்ஷியல்ஸை கொடுத்து போகிறேன்னு இவங்க கொடுத்து போகிறாங்க, அவங்கள வர வைக்க போகிறாங்க. ஆனால் அதே ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து நிதிஷ் ஒரு போதை மருந்து சாப்பிட்டு திருப்பி அரெஸ்ட் ஆக போகிறாரு. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.